அனைவருக்கும் வணக்கம். அசோகவனத்தில் Sita இருந்தபோது அவளை அரக்கியர்கள் பலர் துன்பப்படுத்தினர். அதற்காக Sita அவர்களிடம் கோபம் கொள்ளவில்லை. மிகுந்த பொறுமையுடன் சகித்து கொண்டாள். தனக்கு நேரிடும் துன்பங்கள் எல்லாம் தன் வினை பயன் காரணமாகவே ஏற்படுகின்றன என்று உறுதியாக நம்பினாள். ராவண சம்காரம் முடிந்த பிறகு அசோகவனத்தில் இருந்த Sita பிராட்டியாரிடம் விவரம் சொல்ல வந்த Hanuman பிராட்டியை வணங்கி, தாயே, ஸ்ரீ ராமபிரான் வெற்றி வாகை சூடிவிட்டார், ராவணன் மாண்டான் என்று கூறினார். Hanuman கூறியதை கேட்டு மகிழ்ந்த Sita, அனுமனே, நான் முன்பொரு முறை உயிர் துறக்க நினைத்த நேரத்தில் நீ வந்து எனக்கு ஆறுதல் கூறி காப்பாற்றினாய். இப்போதும் ராமபிரான் பெற்ற வெற்றி செய்தியை நீயே வந்து எனக்கு தெரிவித்தாய். ஏற்கனவே உனக்கு நான் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தை தந்துவிட்டேன். முன்பை விடவும் அதிகம் சந்தோஷம் தரும் செய்தியை இப்போது கொண்டு வந்திருக்கிறாய். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அதற்கு Hanuman, தாயே, எனக்கு ஒரு வரமும் வேண்டியதில்லை. நான் விரும்புவது ஒன்றேதான். கடந்த பல மாதங்களாக உங்களை பாடாய்படுத்திய இந்த அரக்கிகளை நான் தீயில் இட்டு கொளுத்த வேண்டும். அதற்கு தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று Hanuman கேட்டுக்கொண்டார். ஆனால் அனுமனின் கோரிக்கையில் Sita க்கு உடன்பாடு இல்லை. எனவே அனுமனை பார்த்து, அனுமனே, நீ நினைப்பது போல் இந்த அரக்கியர் என்னை துன்புறுத்தி இருந்தாலும் அதற்காக இவர்களை தண்டிப்பதில் எனக்கு சம்மதம் இல்லை. நான் இப்படி துன்பம் அனுபவிப்பதற்கு காரணம் நான் முன்பு செய்த செயலின் விளைவுதான். பொன் மானாக வந்த மாயமானுக்கு ஆசைப்பட்டு அதை பிடித்து வர என் கணவரை அனுப்பியதும், சென்ற கணவர் நீண்ட நேரமாகியும் திரும்பி வராமலும் லட்சுமணா லட்சுமணா என்று அபய குரல் எழுப்பியதாலும் பயந்து போன நான் எனக்கு காவலாக இருந்த லட்சுமணனை அனுப்பி பார்க்கச் சொன்னேன். அவர் என் கணவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டிருக்காது என்று மறுத்து கூறியும் நான் ஏற்றுக்கொள்ளாமல் சுட்டு சொற்களால் லட்சுமணனை கண்டித்து பேசினேன். ஒரு பாவமும் அறியாமல் இரவும் பகலுமாக எங்களை கண்ணிமை போல் காவல் காத்த லட்சுமணனின் மனம் நோகும்படி நான் பேசியதுதான் இங்கே நான் அனுபவித்த துன்பத்துக்கு காரணம். எனவே நீ அரக்கியர்களை ஒன்றும் செய்து விடாதே. அவர்கள் அரக்கியர்கள் என்றாலும் பெண்கள், அவர்களுக்கு தீங்கு செய்து நீ பெரும் பாவத்தை தேடிக்கொள்ளாதே என்று கூறினார். Hanuman உண்மையை புரிந்து கொண்டார். இதுபோலத்தான் நமக்கு மற்றவர்கள் துன்பம் விளைவிக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நாம் முன் செய்த தீவினை பயன்தான் காரணம். இதைத்தான் மகாபாரதத்தில் வரும் ஆணி மாண்டவியரின் வாழ்க்கையும் நமக்கு உணர்த்துகிறது. சிறு வயதில் அவர் தும்பியின் வாலில் கூரிய முனை கொண்ட தர்ப்பை புல்லை செருகியதால் பிற்காலத்தில் மன்னன் ஒருவனால் கழுவில் ஏற்றப்பட்டார். மகரிஷியான தனக்கு ஏன் இப்படி ஒரு துன்பம் ஏற்பட்டது என்று ஆணி மாண்டவியர் தர்ம தேவதையிடம் கேட்டபோது சிறு வயதில் அவர் தும்பியை துன்புறுத்தியதுதான் காரணம் என்று கூறியது. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகையும் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்கிறார்.
நன்றி.